டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு அவநம்பிக்கையை தேவையற்ற பயத்திற்கு காரணம். அவநம்பிக்கையே தேவையற்ற பயத்திற்கு காரணம். அதனை தவிர்த்தால் வெற்றி என்ற தலைப்பில் தன்னம்பிக்கை குறையும் போது அவநம்பிக்கை வலுக்கிறது, அது முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது என்பதை விளக்க விரும்புகிறேன். நம்பிக்கை என்றால் என்ன, அவநம்பிக்கை என்றால் என்ன? இதுதான் முதல் கேள்வியா இருக்கும், உங்களுக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கும். ஆகவே நம்பிக்கை என்பது என்னால் முடியும் என்று கோட்பாட்டு அடிப்படையிலும் செயற்பாட்டு அடிப்படையிலே நானே படித்து நானே செய்முறை செய்து நிரூபித்து தெளிவு பெற்ற ஒரு உண்மை, அது நம்பிக்கை. எப்படியும் எனக்கு பயம் இருக்காது, நான் துணிஞ்சு செய்வேன் என்ற ஒரு உறுதி இருக்கும். அவநம்பிக்கை என்பது என்ன? அவ்வாறான தேர்ச்சியின்மைதான் அவநம்பிக்கை. அப்ப அந்த அவநம்பிக்கை எப்பப்ப கற்றுக்கொள்றோம், எந்தெந்த சூழலை மற்ற பார்க்கணும், எங்களை நம்பிக்கை குறைஞ்சிருக்கு. அவநம்பிக்கை இருந்தால் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கும். தன்னம்பிக்கை என்பது தன்னால் முடியும் என்ற ஒரு தெளிவு, உறுதி. அவநம்பிக்கை என்பது இவருக்கு ஒன்றும் சரி வரையில்லை, தெரியாத உலக, அதுதான் இவர் பின்னிக்கிறார் அந்த மாதிரி மற்றவர்கள் அனுப்பினும் நாங்கள் பயப்படுறது அதனால்தான். அப்படி தெளிவின்மை, உறுதி இல்லாமல் கிடக்கு, என்னென்ன முயற்சி எடுக்கிறேன் பஞ்சு படுறது தான் அவநம்பிக்கை. அந்த பஞ்சு அடுப்பை கொஞ்சம் குப்பையில போடுங்கோ, தன்னம்பிக்கை வரும். அதாவது உதாரணம் பாருங்க, விடுப்பு பார்ப்பது, விடுக்கு கேட்பது சிலருக்கு பொழுதுபோக்காக இருக்கும், சிலருக்கு அறிவு தேடலாக இருக்கும். அதாவது அதனால் என்ன பயனண்டா நம்பிக்கை வலுப்படும். விடுப்பு கேட்கறது நான் பிள்ளை என்று சொல்ல வரே இல்லை, விடுப்பு பார்ப்பது நான் பிள்ளை என்று சொல்ல வரே இல்லை. ஆனா உங்களுக்கான கற்றலுக்கான அறிவு கிடைக்கிறதாங்க நான் கேட்கிற கேள்வி. விடுப்பு பார்த்தாலே என்ன கற்றுக்கொண்டீர்கள், விடுப்பு கேட்பதால என்ன கற்றுக்கொண்டீர்கள்? உங்களோட மூளையில மாற்றம் ஏற்பட்டுட்டுதா, அல்ல உங்களோட சிந்தனையில மாற்றம் ஏற்பட்டுதா, அவநம்பிக்கைகள் நீங்கி தன்னம்பிக்கை வந்து விட்டதா? அதுதான் நான் கேட்கிறோம். அவ்வாறு நாங்கள் கண்டதை கற்க பண்டிதராவர், கண்டதும் சந்தா வண்டியராவர் என்று சொல்லி பழமொழி இருக்கு. அப்ப நீங்க பார்க்கறத வச்சுக்கொண்டு தேடக்கூடிய அறிவை பொறுக்கிறீங்களான்னு நாங்கள் பார்க்கணும்.
அப்ப அஞ்சாமை வேறு, அவநம்பிக்கை வேறு. இப்போ நான் அவநம்பிக்கை என்பது நம்பிக்கையற்று, நம்பிக்கை குறைகின்ற போது அவநம்பிக்கை ஆகும். நம்பிக்கை வலுப்படுத்தணும் என்னவா இருக்கும்னா, அவநம்பிக்கை எப்படி இருந்தால் உள்வாங்கிறது தெளிவில்லாமல் இருக்கு, அதான் அவநம்பிக்கை இருக்கு. ரெண்டாவது தீர விசாரித்து உண்மையை அறியாமல் இருக்கு. மூன்றாவது செயலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தாமல், இம்மூன்றாலையும் அவநம்பிக்கை வரும். ஆகவே மேலோட்டமாக படித்து விட்டு எதையும் செய்யலாம். அதை செயல்முறையில் ஆக்கி தயார்படுத்தி போட்டு உறுதிப்படுத்தின பிறகுறாங்கன்னா அது நம்பிக்கை. சும்மா முயற்சி செய்து பார்ப்போம் என்று இறங்குவது நீங்கள் சரிபார்க்க முயற்சிக்கிறீங்களோ ஒழிய உங்களோட நம்பிக்கை இல்லை, அவநம்பிக்கை. அவநம்பிக்கை சிலருக்கு என்ன இருக்கும், என்னால் இதில் உறுதிப்படுத்தலாங்கிறது தெளிவில்லாமல் இருக்கு, வேண்டாம் விட்டுட்டு போவோம். அந்த அவநம்பிக்கையால் வர்ற பயம் அதுதான். அந்த பயத்தை நீக்க வேணும். அவநம்பிக்கை இருக்கும் வரையும் பயம் வரும். அவநம்பிக்கை நீக்கணும். நம்பிக்கை வரக்கூடிய வகையில் எங்களை நாங்கள் மாற்றி அமைக்கணும். எவ்வாறு மாற்றி அமைக்கணும்? கற்றல், பயிலல், மற்ற உறுதிப்படுத்தல். அந்த நம்பிக்கையை ஊட்டக்கூடியதாக நீங்கள் எதையும் செய்யலாம். உதாரணமாக தன்னால் முடியுமா முடியாதா என்பதை சோதிக்கலாம். எப்படி சோதிக்கலாம் என்றால், பல்கலைக்கழக பட்டம் அதற்கு ஈடான தகுதி, அது ரெண்டு பக்கத்தையும் பார்ப்போம். ரெண்டாவது துறைசார் பட்டறிவு அல்லது வேலை முன் அனுபவம். அல்ல மூன்றாவது கணனி தட்டச்சு அடிக்கிறான்னா 55 ரூபா 60 சொல் ஒரு நிமிஷத்துல டைப் பண்ணும். நார்மல் டைப்ரைட்டரில் டைப் பண்ணுறாங்கன்னா 30 35 வீத சொற்கள் தட்டச்சு. இதுதான் அடிப்படையாக சில இன்டர்வியூவில் கேட்குற கேள்வி, இந்த மூன்று கேள்வி. இதில் கூட நாங்கள் தெளிவாக எனக்கு இன்ன தகுதி இருக்குன்னு உறுதிப்படுத்தி போட்டு விண்ணப்ப நேர்காணலில் இறங்கலாம். இது கூட சரியா தெளிவாக கற்றறிந்து இருந்தால், நாங்கள் கொஞ்சம் அறிவை வளர்த்திருந்தால் நம்பிக்கை வந்திருக்கும், முயற்சி இருக்கலாம். சிலர் என்ன செய்வார்கள் இன்டர்வியூக்களில், எனக்கு அது தெரியும் இது தெரியுமான்னு அடிப்படை தியரி கோட்பாடுகள் எல்லாம் வச்சு சொல்லி போட்டு பிறகு வந்து வேலை செய்தால் கஷ்டம், பயிற்சி இருக்கணும், வீட்டை வந்து பயிற்சி செய்வார், பயிற்சி கொண்டு வேலை போவார். ஆகவே நம்பிக்கையை நாங்கள் வளர்த்துக் கொள்ளணும், அவநம்பிக்கையை நாங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நல்வழியில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அவநம்பிக்கையை விலக்கி வச்சுட்டு தன்னம்பிக்கையை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.